Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் vignesh இன் அன்பு வணக்கங்கள். தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் விக்ரவாண்டி இடைத்தேர்தல் தான் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. அது ஒரு சம்பிரதாயமான தேர்தலாக இருக்க போகிறதா அப்படின்னு தான் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க. சம்பிரதாயம் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் இருக்கிறது. காரணம் என்னன்னா, 2009க்கு அப்புறம் திருமங்கலத்தில் நடந்த அந்த ஒரு இடைத்தேர்தலுக்கு அப்புறம் எல்லா இடைத்தேர்தலும் சம்பிரதாய இடைத்தேர்தலாக தான் இருக்குது. ஆளும் கட்சி தான் எப்படியும் ஜெயிக்க போகிறது அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்ட பின்புதான் அந்த தேர்தலே நடக்குதுன்னு சொல்ற அளவுக்கு ஆளும் கட்சியின் ஆதிக்கங்கள் இருக்கிறது. 2009க்கு அப்புறம் ஒரே ஒரு இடைத்தேர்தலை மட்டும் நம்ம விளக்கா சொல்லலாம், ஆர்கே நகர் இடைத்தேர்தல். டிடிவி தினகரன் அந்த ஒரு கேண்டிடேட் ஜெயித்தால் ஒருவேளை ஆட்சியே கவிழ வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது ஜென்யூனா மக்களும் நம்பியதால் தான் அங்கே ஒரு எக்ஸப்ஷனாக இருந்தது. கிட்டத்தட்ட ஆளுங்கட்சி இரண்டாவது இடமும் அப்போதைய எதிர்கட்சியாக இருந்த திமுக டெபாசிட்டே இழக்கும் அளவுக்கு மூன்றாவது இடத்திற்கு போனது வரலாறாக இருந்தது. பட் அதை தவிர்த்து மற்ற எல்லா எலெக்ஷன்லையும் ஆளும் கட்சி ஒரு பெரிய பெரிய வெற்றியை தான் பெற்றதுன்னு சொல்லலாம். ஒரு பழைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், விக்ரவாண்டி மற்றும் நாங்குநேரி இடைத்தேர்தலில் வந்து, அதாவது இந்த இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய விக்ரவாண்டிக்கு கடந்த 2019லயும் வந்து ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் அதிமுக, அப்போதைய ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதிமுக அப்போது எவ்வளவு பெரிய ஒரு பேக்லாஷை சந்திச்சு கொண்டிருந்ததுன்னு. அதாவது எல்லா இடத்திலும் அதிமுக அரசுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்த போதும் ஆளும் கட்சியாக அந்த இரண்டு இடைத்தேர்தல்களை சந்தித்த அதிமுக அங்கே 40,000 ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது தான் சொன்னோம். ஸோ இந்த அளவுக்கு ஆளும் கட்சிக்கு ஆதரவாகவே இருந்து கொண்டிருக்கும் இந்த இடைத்தேர்தலில் இப்பொழுது திமுக வெற்றி பெறுவது எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்றதான் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இங்க அதிமுக என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. இதற்கு முன்னாடி வீடியோ வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அதிமுக தோழமை கட்சிகளுக்கு அந்த சீட்டை வந்து ஒதுக்கலாம், குறிப்பாக தேமுதிகவுக்கு ஒதுக்கலாம், ஆனால் ஒதுக்க மாட்டார்கள். அதிமுகவே நிற்கிறது தான் அதிமுக சேஃபாக இருக்கும், ஒருவேளை நிற்காம போனாலும் அதை விட சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அண்ட் அதிமுக இப்போதைக்கு அந்த ஒரு ராஜதந்திர நகர்வை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் சீண்டி விடுவதற்காகவே எதிர்கட்சிகள் வந்து, அதாவது திமுக போன்ற ஆளும் கட்சிகள் அதிமுகவிற்கான எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது எடப்பாடி அவர்கள் அவருடைய தலைமையில் சந்தித்த எல்லா தேர்தலிலும் தோல்வியை தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார், வரிசையாக 10 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து விட்டார் அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கிண்டலுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணியிருந்தா நம்மளால கட்சி நடத்த முடியாது, நம்மளால 2026க்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாதுன்றதை எடப்பாடி பர்ஃபெக்டாக கணிச்சு இந்த தேர்தலை ஸ்கிப் செஞ்சிருக்காரு. ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, ஆளும் கட்சியாக வர வேண்டும்னு நினைக்கிற கட்சி ஒரு இடைத்தேர்தலை ஸ்கிப் செய்யுது அப்படின்னு சொன்னால் அது பலவீனமாக இருக்கிறது அப்படின்ட்டு எடுத்துக்காட்டுற மாதிரி இருக்கும்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் நிச்சயமாக அது கிடையாதுன்னு தான் சொல்லணும். 2009ல திருமங்கலம் ஃபார்முலா நடந்ததுக்கு அப்புறம் பல எலெக்ஷனை அதிமுக ஸ்கிப் பண்ணியிருக்கு. குறிப்பாக jayalalitha அவர்கள் அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணணுன்ற முடிவை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க.
பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா பெண்ணகரம் இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் நடந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளாகவே சட்டமன்ற தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாத அதிமுக, அதற்கு முன்பு சில தேர்தல்களில் இடைத்தேர்தல்களில் டெபாசிட் கூட வாங்காத அதிமுக 2011 அசுர வெற்றியை பெற்று ஆட்சியும் பிடித்தது அப்படின்னு தான் வரலாறு. ஸோ ஒரு இடைத்தேர்தலில் ஒரு கட்சி போட்டியிடுகிறதோ இல்லையோ, ஒரு கட்சி டெபாசிட் வாங்குகிறதோ இல்லையோ, வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, அதை நேரடியாக சட்டமன்ற தேர்தலுக்கு பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்றது தான் நமக்கு தமிழக அரசியலோட வரலாறு சொல்லி கொடுத்திருக்கிறது. jayalalitha அவர்களே ஒரு இடைத்தேர்தலை வந்து ஸ்கிப் பண்றாரு அப்படின்னா அங்கே எந்த அளவுக்கு களம் ஒருதலைபட்சமாக இருக்கும் அப்படின்றத நம்மளால யோசிக்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே பாயிண்ட் தான் சொல்றாரு. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடந்தால் அதிமுக ஜெயிக்கும் அப்படின்ற கருத்தை அவர் வைக்கிறாரு. குறிப்பாக திமுக வயலன்ஸ் வந்து இன்ஸ்டிகேட் பண்ணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறாரு. ஸோ வயலன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதாக இருந்தால் நாங்கள் அதிமுக இதை புறக்கணிக்கிறது. முக்கியமாக ஓட்டுக்கு பணம் அள்ளி வீசுவார்கள். திருமங்கலம் ஃபார்முலான்றது எப்படி உருவாச்சோ அதே மாதிரி ஈரோடு கிழக்கு ஃபார்முலான்னு ஒரு உருவாயிருக்கு அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்த போதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருந்தோம், மக்கள் பல இடத்துல வந்து ஒரு கொட்டகை மாதிரி போட்டு அந்த இடத்துல மக்களை உட்கார வச்சு அதிமுகவினர் பிரச்சாரம் செய்ய வந்தால் கூட அந்த பிரச்சாரத்தை கூட அவர்கள் கவனிக்கக்கூடாது அப்படின்னு பண்ணதாக பல குற்றச்சாட்டுகள் அப்போதே எழுந்தது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இதே ஃபார்முலால தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக இதை புறக்கணிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நிச்சயமாக ஒரு ராஜதந்திர நகர்வாக தான் நம்மளால் பார்க்க முடியுதே தவிர ஒரு பயத்தின் காரணமாக, தோல்வி பயத்தின் காரணமாக, டெபாசிட்டே போயிடுமோன்ற பயத்தின் காரணமாக எடப்பாடி புறக்கணித்து விட்டார் அப்படின்ட்டு திமுக போன்ற கட்சிகள் விமர்சனம் செய்தாலும் அதையெல்லாம் நம்ம செவியில் போட்டு கொண்டிருந்தால் கட்சி நடத்த முடியாதுன்றதை எடப்பாடி கிளியராக உணர்ந்திருக்கார். ப சிதம்பரம் அவர்கள், காங்கிரசின் முன்னாள் தலைவராக இருந்தக்கூடிய ப சிதம்பரம் அவர்கள் ஒரு வித்தியாசமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது அதிமுக பேக் வாங்கியிருக்கிறதால அது மறைமுகமாக பாஜகவை ஆதரிக்குதுன்ட்டு நிறைய பேர் உடனே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் கூட வாடா பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு நீங்க ட்வீட் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு நிறைய பேர் கிண்டலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக அதிமுக அப்படின்ற களம் இருக்கும்போது பாஜக எதிர்பாராத விதமாக உள்ளே நுழைந்து அதிரடி அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போகாமல் பாஜக பக்கம் வர தொடங்கி இருக்கிறது அப்படின்ற கருத்துக்களை பலர் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்துல பாஜக தன்னுடைய சார்பாக, தன்னுடைய கூட்டணி சார்பாக பாமக போட்டியிடும் சொல்லி பாமகவோட கேண்டிடேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதிமுக போட்டியிடாத போது திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இந்த ஆட்சிக்கு எதிரான தங்களுடைய கோபத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதிமுகவுக்கு போடலான்னு இருந்த நினைச்சவங்கெல்லாம் இப்போது வேறு வழி இல்லாமல் பாஜகவின் கூட்டணி கட்சியான பாமகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாமகவை பொறுத்த வரைக்கும் கடந்த சில தேர்தல்களாகவே திமுகவுக்கு எதிரான அணியில் தான் இருந்திருக்கிறது. திமுக கூட இல்லாமல் தனியாக களமாடி இருக்கிறது, திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுது. 2016லயும் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக நின்னாங்க. 2019 தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாங்க. அண்ட் 2021லையும் அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, 2024லையும் அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்திருக்காங்க. ஸோ கடந்த 8 ஆண்டுகளாக நீங்கள் வந்து பார்க்கும்போது கண்டினியூஸாகவே ஒரு திமுகவுக்கு எதிரான நிலைமையில் பாமக இருக்கிறது. ஸோ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அதிமுகவுக்கும் போகலாம், பாஜகவுக்கும் போகலாம்னு இருக்கும்போது பாஜகவின் கூட்டணி சார்பாக பாமகவுக்கு போய்விடும். அண்ட் அதிமுக தொண்டர்களுக்கும் பாமகவை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிரி கட்சியாக அவர்கள் பார்க்கவில்லை. இந்த தேர்தலிலேயே அதிமுக கூட்டணிக்குள் பாமக வருவதற்கான வாய்ப்பு இருந்ததாக பார்த்தது கடைசி நேரமாக தான் அவங்க பாஜகவுக்கு வந்து போனாங்க. ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது அதிமுக தொண்டர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு ஒரு தயக்கம் இருந்திருக்கலாம், ஆனால் பாமகவுக்கு நிச்சயமாக வாக்களிக்கலாம். இந்த கால்குலேஷன்லாம் போட்டு தான் நிச்சயமாக பாமகவுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்ட்டு பாஜக கூட்டணி உறுதி செஞ்சிருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய கோர் ஓட்டர்ஸ், அதாவது டிஎம்கேவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் இப்பொழுது பாமகவுக்கு செல்கிறதா இல்லையா அப்படின்றத கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். திமுக மிகப்பெரிய வெற்றி பெறுகிறதா இல்லை பாமக கொஞ்சமாவது ஈடு கொடுத்து சண்டை செய்கிறதா அப்படின்றதான் அதிமுக பார்க்கும். இதிலிருந்து தான் அவர்கள் 2026க்கான அவர்களுடைய பிளானை வந்து போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை அதிமுகவை நேரடியாக களத்தில் இறக்காமல் தாங்கள் இல்லாத ஒரு களம் எப்படி செயல்படுகிறது அப்படின்னு எடப்பாடி வந்து அப்சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இது உண்மையில் சில இடத்தில் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் புலி பதுங்குவது பாய்வதற்காக தான் அப்படின்னு சொல்லுவாங்க. 1000 தான் விமர்சனங்கள் இருந்தாலும் 1000 தோல்விகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்திருந்தாலும் அவர் ஒரு ஸ்மார்ட்டான பொலிட்டீஷியன் அப்படின்றதை இதில் நிரூபித்து விட்டார். ஸோ அதிமுக இங்கே பதுங்குவது 2026இல் பாய்வதற்காக தான் இருக்கும் அப்படின்ட்டு பலரும் கணிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவேளை அதிமுக தேர்தலை சந்தித்திருந்தால் வெற்றி வாய்ப்பு இருந்திருக்குமா, இல்லை குறைந்தபட்சம் கம்மியான ஓட்டு டிஃபரன்ஸில் தோத்திருப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.